லட்சம் திருகம் செலவழிச்சிருக்கிறாங்க. இதை ஹத்தீபுல் பகதாதிங்கிற வரலாற்று ஆசிரியர் அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, நாற்பத்தி ஒன்பது லட்சம் திருகம் தான் நம்ம எப்படி மதிப்பு போடுறது? அதுக்கு அவர் சொல்றாரு, இந்த காலத்தில் ஒரு ஆட்டினுடைய விலை ஒரு திருகம், நீங்க கணக்கு பண்ணிக்கிறீங்கிறார். அதை நம்ம கணக்கு பண்றதுக்காக வேண்டி பண்டமாற்று முறையில நம்ம எந்த ரூபாயை கொண்டு கணக்கு பண்றது தெரியுமில? நாற்பத்தி ஒன்பது லட்சம் திருகத்தை செலவு பண்ணி அந்த கோட்டை கொத்தளத்தை எல்லாம் உருவாக்குறாரு. ஒரு திருகம்னா என்ன நீங்க நாலு நாள் நினைச்சுக்கிற கூடாது, நம்ம ஒரு கார்வான் தான் நினைச்சிட்டு இருக்கோம். திருகம்னா ஒரு திருகத்திற்கு தான் அந்த பாக்தாதில் அன்றைய தினத்தில் ஒரு ஆடு நல்ல கொளுத்த ஆடு வாங்கலாம், குர்பானி கொடுக்கறதுக்கு ஒரு ஆடு வாங்குறதுக்கு ஒரு திருகம். அப்ப ஒரு ஆடு இன்னைக்கு என்ன விலை? ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்குமா? நாற்பத்தி ஒன்பது லட்சம் இன்ட்டு ஐயாயிரம் எங்க வச்சு பாருங்க, நாற்பத்தி ஒன்பது லட்சம் இன்ட்டு ஐயாயிரம் எவ்வளவு ரூபா? அது பெருக்கிட்டு வரலன்னா நீங்க பெருக்கி பாத்துக்கிறீங்க. அப்ப அவ்வளவு பெரிய பணத்தை கொட்டி ஆடம்பரமாக என்ன செய்யறாரு? இது அந்த பாக்தாதுங்கிற ஊரை மன்சூருங்கிற உருவாக்குறாரு. இந்த பாக்தாது உருவாக்கப்பட்டு நூத்தி நாற்பத்தி நாலுல ஆரம்பித்த வேலை நூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் மூன்று ஆண்டுகள் இந்த வேலை, அந்த பாக்தாதுங்கிற நகரம் உருவாகிற வேலை மூணு ஆண்டுகள் இருக்குது, உருவாகி முடிஞ்சிருக்கிறது. இவ்வளவு பணத்தை கொட்டி செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு பாக்தாதுடைய வயசு வந்து இந்த நூத்தி நாற்பத்தி ஏழு கழிச்சுக்கிறவங்க ஹிஜ்ரில ஹிஜ்ரில இருந்து ஹிஜ்ரி ஆண்டு பேத்துனு பாத்துக்கிறங்க. அதுல மைனஸ் நூத்தி நாற்பத்தி ஏழு கழிச்சிட்டீங்கன்னா பகதாது என்னைக்கு உருவானுச்சுன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். அப்ப பகதாதுங்கிற அந்த ஊரை அவர் தான் உருவாக்குகிறார். அதே மாதிரி வந்து இவர் இவர் இவருடைய ஆட்சி முறையை தெரிஞ்சு கொள்வதற்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, பள்ளிவாசல் ஒண்ணு கட்டிட்டாரா, பிரம்மாண்டம் அவ்வளவு அற்புதமான ஒரு முறையில கோட்டையை பக்கத்துல பள்ளிவாசலை கட்டுறாரு. கட்டிட்டு அவருக்கு பாருங்க, எந்த ஜாகிலியத்திலிருந்து அல்லாஹ் வந்து Islam த்தை Islam த்தின் மூலம் மக்களை விடுவித்தானோ அந்த அறியாமை அவற்றிலிருந்து போகல. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தில் வந்தவர் என்று சொல்லக்கூடிய இவர்த்த மன்சூர் என்ன செய்யல, அந்த நோய் போய் அந்த நோய் இருந்திருக்குது. என்ன நோய்? எல்லாரும் சமம் இல்லைங்கிற நோய். பள்ளிவாசல் நம்ம கட்டின பள்ளிவாசல்ல நம்மளோட எல்லாரும் வந்து நிக்கிறாங்களே, மன்னர் குடும்பத்தோட சேர்ந்து மற்றவங்க எல்லாம் நிக்கிறதுங்கிறது அது எப்படி ஒத்துக்கிற முடியும் அப்படின்னு அதுல வந்து அருவருப்பு அடைகிறார். அதுக்காக என்ன பண்றாரு தெரியுமா? இன்னொரு பொதுமக்களுக்கு தனி பள்ளிவாசலை கட்டுங்கிறார். இது மன்னர் குடும்பத்துக்கு உள்ள பள்ளிவாச, மன்னர் குடும்பத்துக்கு இல்லாதவங்க அதுக்கு போ. எவ்வளவு அழகான சமத்துவத்தை உண்டாக்கணும். நம்ம கூட செய்வோமா? இவங்க எல்லாம் ஒரு Islam த்தை காப்பாற்றினார்கள் என்று அப்பாசிய ஆட்சிகள் எப்படி தெரியுமா, உமையா ஆட்சி எப்படி தெரியுமா என்று நம்ம வந்து என்ன செய்யணும், பீற்றிக் கொள்கிறோம். நாங்கள் எப்படிப்பட்ட பீற்றிக் கொள்வதற்குரிய நல்ல பாரம்பரியம் அந்த நாலு கலீஃபாக்களோடு முடிந்து விட்டது. வேணா முஆவியாவையும் சேர்த்துக் கொள்ளலாம், இவங்களோட ஒரு அளவுக்கு பீற்றிக் கொள்ளலாம், பெருமை அடித்துக் கொள்ளலாம்ங்கிற ரொம்ப பெருமை அடித்துக் கொள்வதாக இருந்தால் அந்த அபூபக்கர் உமர் எல்லாரும் ரெண்டு பேருடைய ஆட்சியோடு நம்ம பெருமை அடிக்கக்கூடிய ஆட்சி முறையாக நடக்கவில்லை. Islam த்தையும் மார்க்கத்தையும் கேவலப்படுத்தக்கூடிய முறையில் தான், குழி தோண்டி புதைக்கிற விதத்தில் தான் இவங்களுடைய நடைமுறைகள் இருந்தது. அப்ப எல்லாரையும் சமமா நிப்பாட்டக்கூடிய ஒரு ஒரு மார்க்கத்துல இன்னைக்கு நம்ம அறியாமை காலத்துல இந்தியாவில் நம்ம கடைபிடிச்சோமே, Zakir ஹுசேனி பக்ருதீன் அலி Ahmed ஜனாதிபதியா இருக்கக்கூடிய நேரத்தில் டெல்லி ஜும்மா மசூதியில லேட்டா லேட்டா வந்தா கடைசி வரிசையில் நின்று பெருநாள் தொழுதுட்டு போனாங்க. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த தெளிவு கூட மார்க்கத்தை வந்து கடைபிடிக்க பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற ஒரு ஜனாதிபதி இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தில் வந்தோம் என்று சொல்லக்கூடிய அகல பைத்துகள் நாங்கள் என்று பெருமை அளிக்கக்கூடிய இவர்கள்ட்ட காணப்படலைங்கிறத நம்ம ஒரு வருத்தத்தோடு அதையும் என்ன செய்யணும், சுட்டி காட்டப்பட வேண்டும். அதோட என்ன செய்யறாரு, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு பார்க்கிறார், திருப்தி அடையல அவருக்கு. இது என்னப்பா அரண்மனை கட்டி இருக்கீங்க, இதெல்லாம் இது அரண்மனையான்னு சொல்லிட்டு வேற ஒரு அரண்மனை கட்டுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னா, கசுருல் ஹுல்துன்னு சொல்லி ஒரு பெயர் வச்சு, ஹுல்துனா என்ன, இந்த ஹாலிதீனு சொல்லுவாங்க அந்த அர்த்தம், என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய மாளிகை. இந்த மாளிகை எப்படி இருக்கணும்னு கேட்டா என்றென்றும் நிலைத்திருக்கணும் அதுக்கு வச்சாரா, நான் நிலைச்சிருக்க போறேங்கிறதுக்கு வச்சாரான்னு தெரியல. என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய மாளிகைன்னு ஒண்ணு கட்டு அப்படின்னு மாளிகையை கட்டுறாரு. அது கட்டி முடியுது, ஆள் போயிட்டார். இவர் என்று நிலைத்திருக்கல, இவர் உள்ள போகல, அது கட்டி முடியுது, இவர் நினைச்சிட்டார் உள்ள போகாமலேயே ஆள் மண்டையை போட்டாருங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து இந்த இந்த நேரத்தில் இந்த மன்சூருடைய ஆட்சி அப்படி நிக்கட்டும். இந்த மன்சூருடைய ஆட்சி காலத்துல இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருக்காங்க இல்லையா, அவங்களும் வாழ்றாங்க. அவங்க வந்து ஹிஜ்ரி எண்பதுல பிறந்தாங்க என்பதை நம்ம அறிஞ்சு வச்சிருக்கிறோம். சின்ன பிள்ளை எண்பதுல எண்பதுல நூறு வரைக்கும் பெருசா உமையாக்கள் ஆட்சியில் அவர் இருந்தா கூட அதுல என்ன செஞ்சிருக்க முடியும், சின்ன பிள்ளைகள் என்ன செய்வாங்க, வாழ்ந்தாருன்னு சொல்ல முடியுமே தவிர ஒரு மார்க் அறிஞராகவோ விற்பனராகவோ எல்லாம் இருக்கல. நூறுக்கு பிறகு அப்பாசியாக்களுடைய ஆட்சி வந்த பிறகுதான் இவர் ஒரு விவரம் தெரிஞ்சவராக, மக்கள்கிட்ட ஒரு மார்க்க கல்வியை கற்றவராக, கற்றுக் கொடுக்கிறவராக எல்லாம் வெளியே ஒளி உலகத்துக்கு வந்திருக்க முடியும். அப்ப ஹிஜ்ரி எண்பதுல பிறந்த அபு ஹனீஃபா அவர்கள் ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல என்ன செய்யறாங்க, மரணிக்கிறாங்க. அப்ப இவ்வளவு இந்த முப்பத்தாறு நாற்பத்தி ஏழுல எல்லாம் அவர் தான் இருக்கிறார். இந்த நாற்பத்தி ஏழு கட்டி முடிச்சு ஒரு மூணு வருஷத்துல நினைஞ்சிட்டார் அவரு, பகதாதை உருவாக்கி முடிச்சுட்டு மூத்தா போயிட்டாருன்னு வைங்களேன். அப்ப இந்த அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் வந்து அங்க வாழ்ந்த காலத்துல அவர் ஒரு போற்றத்தக்க ஒரு அரசாங்கத்துக்கு நெருக்கமானவர் போலவும் அரசாங்கத்துக்கு வேண்டியவர் போலவும் என்ன செஞ்சாரு, ஒரு கட்டத்தில் இருந்தார். அதுல என்ன ஆகுதுன்னு கேட்டா, இது ஒரு ஒரு நேரத்தில் என்ன செய்யறாருன்னா, இவரு பையத்து செய்யறார். யார்கிட்ட, இதுதான் முக்கியமான விஷயம். அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் வந்து இந்த பகதாதெல்லாம் கட்டி முடிச்ச பிறகு மதீனாவுல ஒருத்தர் வந்து நான் தான் கலீஃபான் இமாம்னு சொல்லி ஒருத்தர் கிளம்புறார். அவர் யாருன்னு கேட்டா முகமது இப்னு அப்துல்லாஹ் இப்னுல் ஹசன் இப்னுல் ஹுசைன் இப்னு அலி இப்னு அபி தாலிப். அது கரெக்டா சொல்றதா இருந்தா அலியுடைய மகன் ஹுசைன், ஹுசைனுடைய மகன் ஹசன், ஹுசைனுடைய அண்ணன் பேரும் ஹசன் தான், மகன் பேரும் ஒரு ஹசன், ஹுசைனுடைய மகன் பேரு ஹசன், அவருடைய மகன் பேரு அப்துல்லா, அவருடைய மகன் பேரு முகமது. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பேர பிள்ளை அலி, அலி பாத்திமாவுடைய பிள்ளை எத்தனை இருப்பார், அலியுடைய பிள்ளைன்னா அலியுடைய பிள்ளை என்பது பாத்திமா நாயகி பிள்ளை ஆயிடுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது பேர பிள்ளை இவர். இந்த அஞ்சாவது பேர பிள்ளை மதீனாவுல இருந்து கொண்டு நான் தான் இமாமு, என்னிடத்தில் தான் தலைமை எல்லாரும் ஏத்துக்கிறேன்னு என்று அவர் அழைத்த பொழுது அபு ஹனீஃபா இமாம் அவருக்கு போய் நினைஞ்சிட்டாரு, ஆமா நீங்க தான் தலை தகுதியான ஆளு, ரசூலுல்லாஹ் குடும்பம் தான் ஆட்சி பண்ணுவதற்கு தகுதியானவர்கள் என்பது இவருடைய கொள்கையா இருந்துச்சு.
சாதாரண ஒரு மனிதர்கள் கூட நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாத, நம்ப முடியாத ஒரு அதிசயம் என்னவென்று கேட்டால், இவர் என்ன செய்யறாரு? ரசூலுல்லாஹ்வுடைய நேரடி வாரிசு, நீங்கள் அப்பாசியாக்கள் கிடையாது, அப்பாசியாக்கள் கிடையாது, ரசூலுல்லாஹ்வுடைய நேரடி வாரிசுகளுக்கு தான் ஆட்சி செய்யற உரிமை இருக்குது. அதனால முகமது இப்னு அப்துல்லா தான் ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக வேண்டி இவர் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நெஞ்சாரு, அந்த உறுதிமொழி கொடுத்தார். அது மாத்திரம் இல்ல, ஆட்சிக்கு எதிராக ஆயுதம் தூக்கலாங்கிற கருத்து கொண்டவராக அவர் இருந்தார். ஆட்சிக்கு எதிராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கட்டளைக்கு மாற்றமாக ஆட்சிக்கு எதிராக ஆயுத ஹாரிஜா குரூப் ஒருத்தன் நான் தான் இமாம் அறிவிச்சாதான் அர்த்தம். ஒரு ஆட்சி இருக்கும் பொழுது இன்னொரு ஆள் ஆட்சிக்கு வருவார்னு எவனும் அறிவிக்கிறானோ அவன் எதையும் நியாயப்படுத்தி ஆகணும், கத்தியை தூக்குறதை நியாயப்படுத்தணும்ல, அப்பதானே ஆட்சிக்கு வருகிறது. அப்ப அந்த ஹுரூஜையும், இதுக்கு பேரு ஹுரூஜ்னு பேரு, ஹாரிஜா குல ஹுரூஜுங்கிற அந்த ஒரு கொள்கையும் அபு ஹனீஃபா அவர்கள் ஆதரிச்சார்கள் என்பதற்காக வேண்டி மன்சூருக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த கடைசி வருஷத்துல இந்த பாகதாதெல்லாம் உருவாகி போன பிறகு அவரை கூப்பிடுறாரு, நீ என்ன நான் ஜனாதிபதி இருக்குமா, நீ போய் முகமது இப்னு அப்துல்லாவை போய் நீ ஜனாதிபதிக்கு நீ வந்து உறுதிமொழி கொடுத்தியாமல அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா, அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துக்கு தான் அந்த அந்த தகுதி இருக்குன்னு நான் நினைக்கிறேங்கிறாரு. புடிச்சு ஜெயில புடிச்சு போட்டார் அவர். ஜெயில புடிச்சு போட்டோன்னு என்ன ஆச்சு, கடைசி வரைக்கும் மூத்தா வரைக்கும் ஜெயில தான் மூத்தா போனார் அவர். அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் ஹிஜ்ரி நூத்தி ஐம்பதுல சிறைச்சாலையில் தான் நினைஞ்சாங்க, மூத்தா போனாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்துல சில விஷயங்களை நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அபு ஹனீஃபா இமாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மீது நிறைய, அவங்க மீது ஹனபி மதுஹப் ஒரு மதுஹப் இன்றைக்கு இருக்கிறது, அதை பின்பற்றக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு உலகத்துல ஒரு கொள்கையை பின்பற்றுபவர்கள் என்ற அடிப்படையில் எடுத்துக்கொண்டால் அபு ஹனீஃபா பேரை சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தான் உலகத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். ஏன்னா இப்ப உலகத்தில் அதிகமான முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடு எது? ஃபர்ஸ்ட் நாடு இந்தியா. உலகத்திலேயே அதிகமான முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடு சவுதியோ துபாயோ கிடையாது. உலகத்திலேயே அதிகமான இருபத்தி இரண்டு கோடி முஸ்லிம்கள் ஒரு நாட்டில் வாழ்கிறார்கள் என்றால் அது இந்தியாவில் தான் ஃபர்ஸ்ட் வாழ்கிறார்கள். இந்தோனேசியா கூட இதை விட ஒரு கோடி கம்மியா போச்சு, இப்ப இருபத்தி ஒரு கோடி ஆகிவிட்டது. ரெண்டாவது இடம் எது கிடைக்கிறது? இந்தோனேசியாவுக்கு இருக்கிறது. அப்புறமேல பாகிஸ்தான், பங்களாதேஷ், சவுதிலாம் அஞ்சாவது ஆறாவது ஏழாவது இடத்துல வரும்னு வைங்களேன். அப்ப உலகத்திலே அதிகமான முஸ்லிம்கள் வாழக்கூடிய இந்தியாவில் உள்ள இருபத்தி ரெண்டு கோடி பேர் முஸ்லிம்கள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு பதினாறு கோடி பேராவது ஹனஃபின்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். சொல்ற கணக்கு பண்ணி பார்த்தீர்களே ஆனால், பாகிஸ்தானை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதுல ஒரு எழுபது சதவீதம் பேராவது தங்களை ஹனபிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆப்கானிஸ்தானை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அதுல உள்ளவர்கள் என்ன செய்வார்கள்? அனைவருமே ஒன்று ரெண்டு ரொம்ப குறைவான சில அகல Hadhees மாதிரி மைனாரிட்டியா இருக்கக்கூடிய சின்ன இயக்கங்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் இந்த இவருடைய பெயரில் தான் தங்களை அடையாள, ஹனபிக்கு சம்பந்தம் இல்லை, அது ஒரு விஷயம், தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள் ஹனபிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். அதே மாதிரி உலகத்தில் அதிகமான முஸ்லீம்கள் வாழக்கூடிய பங்களாதேஷை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அங்கு வாழ்கிற அனைவருமே நாங்கள்லாம் ஹனபிகள் என்று சொல்லக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அரபு நாடுகள்ல தான் ஹனபி இல்லையே தவிர அஜமி நாடுகள் எல்லாம் ஹனபி தான் இருக்கிறது. அரபு மொழியை தாய்மொழியாக கொண்ட நாடுகளில் தான் இந்த இவருடைய இது வந்து எடுபடலை. அரபு மொழி தெரியாத மக்கள்கிட்ட எல்லாம் இவர் பேரை சொல்லிக் கொண்ட சித்தாந்தத்தை தான் என்ன செய்யறாங்க, அவரை பின்பற்றமா இல்ல, தாங்கள் தங்களை அந்த பெயரில் அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். முஸ்லீம்ங்கிற சொல்றானோ இல்லையே, நான் ஒரு ஹனபின்னு சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதுக்காக இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அபு ஹனீஃபா இமாமை பற்றி கொஞ்சம் விலாவாரியா விரிவாக நம்ம சில செய்திகளை வரலாற்றில் மறைக்கப்பட்ட இருட்டடிப்பு செய்யப்பட்ட வந்து சில செய்திகள்லாம் இருக்கிறது, அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் என்னன்னா, அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் மேல ஒரு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுத்துவதற்காக வேண்டி நிறைய கதைகளையும் கட்டுக்கதைகளையும் சொல்லி மக்கள் மத்தியில் என்ன செய்யறாங்க, அவருக்கு ஒரு இமேஜை உண்டாக்குகிறார்கள். ஆனால் உண்மையில நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் சில பேர் அபு ஹனீஃபா இமாம் அவர்களை புகழ்ந்து பாராட்டி பேசியிருந்தாலும் நம்ம ஆச்சரியப்படுகிறோம் வரலாற்றில் இதெல்லாம் இன்றைக்கும்.